எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Powertrac ERO 50 Super மேக்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து கொடுத்து வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Powertrac ERO 50 Super Max இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் எம்பஸ்ட் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி 50 ஹெச்பினால உங்களுக்கு ரொட்டவேட்டர் 42 பிளேடு ரொட்டவேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு 50% இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. 50 ஹெச்பி மற்றும் டியூவல் கிளச் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. சைடு இருக்கிறனால உங்களுக்கு பேலர் யூசேஜ் நல்லாவே உங்களுக்கு பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கண்டிஷனில் இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. என்ஓசி அவைலபிள் இருக்குங்க. வேணால் நீங்கள் வண்டிக்கு லோன் பண்ணுறவங்களும் வாங்க, லோன் வாங்கி தரோம். உங்களுக்கு வண்டி உங்களுக்கு 100% ஃபுல் லோனும் எடுத்து தராங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் ஓட்டி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க. இந்த Powertrac ERO 50 2020க்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,10,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசியிருந்தலாம். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.